வணக்கத்திற்கும் உரிய ஜனநாயகத்தின் எஜமானர்களாகிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, இங்கே திரளாக திரண்டிருக்கிறீர்கள். நமது நோக்கம் மூன்றாவது முறையாக விஸ்வகுரு உலக நாயகன் நம்முடைய பாரத நாட்டை வல்லரசாக மாற்றிய நரேந்திர மோடி மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்கிற அந்த கணிப்பிலே நரேந்திர மோடியை மூன்றாவது முறையாக பிரதமராக்குவதற்கு தான் இந்த வெயிலிலே நீங்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த தொகுதி ஏதோ ஒரு குடும்பத்துக்கு சொந்தமான தொகுதியாக மாறிவிட்டது. என்ன குடும்பம் உங்களுக்கு தெரியும்? செட்டிநாட்டு சீமான் இல்லையா, ஐயா சிதம்பரம், அம்மா ஜெயலலிதா பாணியில சொல்லணும்னா ரீகவுண்டிங், மறு எண்ணிக்கை, நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி. என்னத்தையாவது பண்ணி ஏதாவது ஒரு ஊழலை பண்ணி அவங்க அவங்க மகன் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள்தான் இந்த தொகுதியிலே இந்த மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. ஆனால் அவர்கள் தொடர்ந்து எம்பிக்களாக உலகளவில் ஊழல், சிதம்பரம்னாலே ஊழல், ஊழல்னாலே சிதம்பரம். நல்லா தெரிஞ்சுக்குங்க, சாதாரண ஆள் இல்ல. சோனியா காந்தியினுடைய பினாமி இல்ல, சோனியா காந்தி தான் இவரோட பினாமி. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த சிதம்பரம் அவர்கள் என்றைக்காவது இந்த சிவகங்கை தொகுதியினுடைய வளர்ச்சி பணிகளுக்கு குரல் கொடுத்திருக்கிறாரா? நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு பல நல்ல வளர்ச்சி திட்டங்களை கொடுத்தார். அந்த திட்டங்கள் எல்லாம் சிவகங்கைக்கு வரக்கூடாது என்று தடுத்தவர் தான் இந்த சிதம்பரம். நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை அறிமுகப்படுத்துகிறார். டிஜிட்டல் பண பரிவர்த்தனைனா என்ன? இப்ப நாம இருக்கோம், ஒரு கீரை கடையில போய் கீரை வாங்கினா கூட முதல்ல கையில காசு எடுத்துட்டு போகணும். ஆனா இப்போ நம்முடைய செல்போன்லயே நாம காசு கொடுத்தா கீரை வாங்கிக்கலாம். இந்த திட்டத்தை, இந்த சட்டத்தை கொண்டு வந்த போது நம்ம நிதியமைச்சர் சிதம்பரம், அமெரிக்காவின் அடிமை சிதம்பரம் என்ன சொன்னார் தெரியுமா? How it is possible? Even a potato vegetable, there is Wi-Fi. இது நடக்காது, இந்தியாவில் இது நடக்காது, இது பொருந்தாது, இங்க வைஃபை இல்ல, இங்க டிஜிட்டல் பண பரிவர்த்தனை சாத்தியம் இல்லைன்னு சொன்னாரு. நடக்காததை நடத்தி காட்டுபவர்தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இன்னைக்கு நாம எங்க போனாலும், வெளிநாட்டுல இருந்தாலும் எங்க இருந்தாலும், நாம இன்றைக்கு அங்க துபாயில வேலை செய்யறவங்க, மலேசியால வேலை செய்யறவங்க அங்கிருந்து இங்க பணம் அனுப்புனா நம்ம வாங்கிக்கிறோம். இதான் மோடியின் கேரண்டி. ஒரு காலத்துல ஒரு வில்லங்க சர்டிபிகேட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வில்லங்க சர்டிபிகேட் வாங்குறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? எத்தனை நாள் ஆகும் சொல்லுங்க? வில்லங்க சர்டிபிகேட் வாங்க ஒரு மாசம் ஆகும். அப்புறம் காட்ட வேண்டியதை காட்டணும். கடைசியா சீல் ரப்பர் ஸ்டாம்ப் வைக்கும் போது கூட முக்கியமான பேப்பரை காட்டணும். கவுண்டமணி செந்தில் சொன்ன மாதிரி முக்கியமான பேப்பர் இருந்தாதான் போடுவான், சீல் வைப்பான். இப்ப அப்படி இல்ல. உங்க எல்லா கையிலயும் செல்போன் இருக்கா? அந்த செல்போன்ல நாம வில்லங்க சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், முப்பத்தி மூணு வகையான சான்றிதழை நாம செல்போன்ல நாமளே பதிவு பண்ணி இங்க இலவசமாக நாமளே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எப்பேற்பட்ட நிர்வாகம்? அண்ணன் வந்து அடுத்த பாயிண்ட்டுக்கு போறாரு. நான் கொஞ்ச நேரம் உங்களுக்கு நம்முடைய மோடியினுடைய சாதனைகளை சொல்ல வேண்டும்.
அன்பு சகோதரர்களே, நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு விரைந்து செல்ல வேண்டியிருக்கிறார். இப்போது சென்றால்தான் நான் இரவு பத்து மணிக்குள்ளாக குறைந்தபட்சம் நாங்கள் ஏற்பாடு செய்த பாயிண்ட்டுகளில் ஒரு எண்பது சதவீதத்தை முடிக்கவும். அண்ணன் Arjun Sampath அவர்கள் மோடியின் சாதனைகளை இப்போது உங்களுக்கு கூறுவார். Arjun Sampath போன்ற அனைத்து தேசியவாதிகளும் மோடி பிரதமராக வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோட எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார் கடந்த இருபது ஆண்டுகளாக. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
எங்களுக்கு ஒரே எதிர்பார்ப்பு, நம்முடைய மேப்பல் சத்யநாதன் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஓபிஎஸ் ஐயாவுடைய விசுவாசிகள், டிடிவியின் விசுவாசிகள், பாமகவின் தொண்டர்களுடைய ஒத்துழைப்போடு எங்களுக்கெல்லாம் இருக்கிற ஒரே ஒத்து ஒரே எதிர்பார்ப்பு என்னன்னா, வின் டிவி தேவநாதன் இங்கே சிதம்பரம் கார்த்திக் சிதம்பரத்தை வீழ்த்த வேண்டும், இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் வர வேண்டும். ஆனா வர்ற பத்தொன்பதாம் தேதி என்ன நிகழ்ச்சி தெரியுமா? பத்தொன்பதாம் தேதி அன்னை மீனாட்சி அம்மன் கோயில்ல நம்முடைய வீரமங்கை வேலுநாச்சியார், அன்னை மீனாட்சி அம்மனுடைய பக்தை, இந்த சித்திரை திருவிழாவிலே அன்னை மீனாட்சி அம்மனுக்கு பத்தொன்பதாம் தேதி தான் ஓட்டுப்பதிவு. ஓட்டுப்பதிவு எப்ப? பத்தொன்பது. மீனாட்சி அம்மனுக்கு செங்கோல் கொடுக்கிறாங்க. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியை மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுப்பதற்கு நாம் செங்கோலோடு இங்கே பிரச்சாரத்துக்கு வந்திருக்கோம். மீனாட்சியினுடைய செங்கோல் நாடாளுமன்றத்திலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் பத்தொன்பதாம் தேதி தான் மீனாட்சிக்கு செங்கோல். பத்தொன்பதாம் தேதி தான் நாம் எல்லாம் வாக்குச்சாவடிக்கு போய் தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடணும். என்ன சின்னம்? நம்ம தாமரை சின்னம். என்ன சின்னம்? மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. அம்மா தாய்மார்கள், உங்க பாதங்கள்ல விழுந்து வணங்கி கேட்டுக்கிறேன், எல்லாம் பத்தொன்பதாம் தேதி காலையிலேயே போய் அன்னை மீனாட்சியை கும்பிட்டு நாம தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்து நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இங்கே கூடிய பிஜேபி தொண்டர்கள், நிர்வாகிகள், நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உரிமை மீட்பு ஐயா ஓபிஎஸ் உடைய தொண்டர்கள் வந்திருக்காங்களா இங்க? அந்த நிர்வாகிகள், அவங்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், வாழ்க. அதே மாதிரி அண்ணன் டிடிவி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே மாதிரி நம்ம அண்ணன் வின் டிவி தேவநாதன் யாதவ் அவர்களுடைய இந்திய கல்வி மக்கள் முன்னேற்ற சங்கம் அந்த நிர்வாகிகள், நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்களுடைய தொண்டர்கள், ஐயா பாரிவேந்தரின் தொண்டர்கள், பார்ப்புகழ் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் அத்துணை பேருக்கும் தன்மான காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், அதனுடைய ஜி கே வாசனையாவுடைய தொண்டர்களுக்கும் என்னுடைய வரவேற்பை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம ஏன் மோடிக்கு ஓட்டு போடணும்னா, எல்லாரும் கொரோனா காலத்துல தடுப்பூசி போட்டீங்களா? எல்லாரும் போட்டிருக்கீங்க. அம்மா நீங்களாம் தடுப்பூசி, இந்த தடுப்பூசி கொடுத்தது யாரு? ரெண்டு முறை தடுப்பூசி போட்டாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அமெரிக்கால மக்கள் செத்து மடிந்தார்கள், பிரான்ஸ்ல மக்கள் செத்து மடிந்தார்கள். ஆனால் இந்திய மக்களை தடுப்பூசி இலவசமாக கொடுத்து காப்பாற்றிய தலைவர், உயிரை காப்பாற்றிய தலைவர் நரேந்திர மோடிக்கு நாம் ஓட்டு போட வேண்டும். அந்த காலத்திலிருந்து இன்னைய வரைக்கும், கொரோனா காலத்திலிருந்து இன்னைய வரைக்கும் உணவு தானியங்களை இலவசமாக நமக்கு கொடுப்பவர் நரேந்திர மோடி. ஓட்டு போடணும். கிராமங்களிலே ஜலஜீவன் திட்டத்திலே குடிநீர் கொடுப்பவர் நரேந்திர மோடி, அதற்காக ஓட்டு போடணும். நம்முடைய பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் நரேந்திர மோடி, அதற்காக ஓட்டு போடணும். மீண்டும் சொல்லுங்கள், மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, சிவ செங்கோல் வெல்கவே, நந்தி தேவர் வெல்கவே, நரேந்திர மோடி வெல்கவே. எல்லாம் நம்ம நந்தி தேவரை பார்த்து கும்பிட்டுக்குங்க. நாட்டாட்டுல நாட்டுல நல்லாட்சி வரும். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.